சங்கரா மீனை கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். இப்போ சங்கரா மீன் மீன் குழம்பு பண்ண போகிறோம், வாங்க.
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயத்தை போட போகிறேன். வெந்தயம் வதங்கிருச்சு, வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வதங்க உப்பு 2 பல். வதங்கிருச்சு, தக்காளி, பச்சை மிளகா 3, கருவேப்பிலை, மிளகாத்தூள் 3 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன்,
மல்லித்தூள் 1 ஸ்பூன்.
தேவையான அளவு. தேவையான அளவு உப்பு. என்ன தெரியுமா, குழம்பு கொதிஞ்சிருச்சு, மீனை போடுறேன். வெந்திருச்சு, கொத்தமல்லி தூவி இறக்கிடணும்.